வணக்கம் மக்களே, நாங்கள் புதுசாட்டு தக்காளி நட்டிருந்தோமா, தக்காளியில் தக்காளி காய் வந்தாச்சு. பூவும் பிஞ்சியும் மாட்டு. இங்கே பார்த்தீங்களா? என்ன பூ வந்துருக்கு, என்ன பிஞ்சு வந்துருக்கு, என்ன பிஞ்சு வந்துருக்கு, தெரியுதுங்களா? இங்கே இருங்க, குட்டி குட்டியாட்டு தெரியுதா? இது ஒரு தக்காளியில் என்ன குட்டி குட்டியாக பிஞ்சு வந்துருக்கு. இதுலேயும் வந்துருக்கு, என்ன வந்துருக்கு, இதில் வந்துருக்கா? இதில் பூ வந்துருக்கு, இன்னும் பிஞ்சு வரல. பாருங்க, என்ன வந்துருக்கு, இங்க இருங்க, என்ன வந்துருக்கு, என்ன நிற்கி. இதுலேயும் பிஞ்சு வந்திருக்கா? இதில் பூ வந்துருக்கு, பிஞ்சு வரல. இந்த தக்காளியிலையும் பூ வந்துருக்கு, பிஞ்சு வரல, பார்த்துருங்க. இங்கேயும் பூ வந்துருக்கு, பிஞ்சு வரல. எல்லாத்துலேயும் பூ வந்துருக்கு. இதுலேயும் பூ வந்துருக்கு, பிஞ்சு வரல. வரும், சமாதானமாக வரும். இதுலேயும் என்ன குட்டியோண்டு ஒரு பிஞ்சு வந்துருக்கு. இதெல்லாம் தெரியுதுங்களா? குட்டியாக என்ன ஒன்று, என்ன ஒன்று. இதுலேயும் ரெண்டு பிஞ்சு வந்துருக்கு. பாருங்கள், நாங்கள் புதுசாக நட்டிருந்த தக்காளியில் எல்லாத்துலேயும் பூக்கள் வந்து பிஞ்சியும் வந்தாச்சு. பாருங்கள், பூவும் பிஞ்சியும் தக்காளியில். வணக்கம்.